Welcome to பகிர்வு தளம். இது வந்து ஒரு ப்ராஜெக்ட் அசோசியேட்கான விளம்பரம். எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா TANUVAS CHENNAI யில் இருக்குது. தனுவாஸ்னா Tamil Nadu veterinary and animal science university மெட்ராஸில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இவங்க வாக்கின் இன்டர்வியூ தான் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. So walk-in interview would be conducted for the following one post under the DPT PACE BIRAC. அப்படின்னா department of biotechnology, promoting academic research council to enterprise, BIRAC biotechnology industrial research assistant council. இவங்க தான் இந்த ஆர்கனைசேஷன் தான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஃபண்ட் பண்ணுறாங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. முக்கியமாக வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி யார் ஃபண்ட் பண்ணுறாங்கிறத தெரிஞ்சுக்கணும் இந்த மாதிரி ரிசர்ச் ப்ராஜெக்டில். ஸோ இவங்க தான் ஃபண்ட் பண்ண போகிறாங்க. அடுத்து ப்ராஜெக்ட் நேம் பார்த்தீங்கன்னா development and evolution of combined vaccine for classical swine fever. Swine ஃபீவர்னா பன்றி காய்ச்சல், porcine circovirus 2 and Brucella suis infections to augment productivity in swine. ஸ்வைன்னா பன்றி. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா at vaccine research centre, bacterial vaccine centre for animal health studies, TANUVAS, Madhavaram milk company, Chennai 600051. இங்கே தான் வந்து ப்ராஜெக்ட் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ரெண்டாவது வந்து அதோட எத்தனை போஸ்ட் இருக்குது, அதோட சம்பள டீட்டெயில்ஸ், அது போக என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வேணும். ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் ஒரே ஒரு போஸ்ட் மட்டும் தான் இருக்குது. 35 வயசு கொடுத்துருக்காங்க அப்பர் ஏஜ் லிமிட். ஸோ 35 வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மந்த்லி அமௌண்ட் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா 25,000 ப்ளஸ் HRA 24%. 25,000த்தில் 24% எவ்வளோ நீங்கள் கணக்கு போட்டு ரெண்டு கூட்டினீங்க அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சு அரௌண்ட் எனக்கு தெரிஞ்சு 30+ வந்துடும் பர் மந்த்துக்கு. ஸோ ப்ராஜெக்ட் முடிகிற வரையும் உங்களுக்கு மாதம் மாதம் இந்த அமௌண்ட் கண்டிப்பாக வந்துடும். ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல பேக்கேஜ் தான். நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச லைஃப் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் யார் இருந்தாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், இந்த நியூஸை கொண்டு போய் சேருங்க, அவங்க பெனிஃபிட் ஆகட்டும் இது மூலமாக. அடுத்து எசென்சியல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா masters degree in natural or agriculture science, masters in veterinary science or bachelor's degree in engineering or technology or medicine from recognized university or equivalent. ஒன்று masters degree natural or agriculture சயின்ஸில் இருக்கணும், இல்லைனா வெட்டினரி சயின்ஸில் மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சிருக்கணும், இல்லை இன்ஜினியரிங்கில் வந்து ஒரு பிடெக் அந்த மாதிரி எதுனா நீங்கள் கோர்ஸ் முடிச்சிருக்கணும், இல்லைனா மெடிசன் முடிச்சிருக்கணும். இதுதான் அந்த ஒர்க்குக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். இது போக வந்து உங்களுக்கு டிசைரபிள் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த project work involves propagation of virus and cultivation of bacteria. So வைரஸையும் பாக்டீரியாவும் நீங்கள் வந்து டேரெக்டாகவே டீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால அதை பற்றி படித்தவங்க இதுக்கு அப்ளை பண்ணணும். அதை பற்றி ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இதுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதான் இங்கே போட்டிருக்காங்க. Preference will be given to the candidates having experience in cell culture techniques, bacterial culture, vaccine formulations, basic and molecular virology work and microbiology. So இதை பற்றி கொஞ்சம் ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஒரு 6 மாதம் நான் எங்கேயா வெளியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஏன் அப்படின்னா இங்கே வந்து பேச்சுலர்ஸ் டிகிரி கொடுத்துருக்காங்க, மாஸ்டர் டிகிரி வெட்டினரி சயின்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே டிகிரி மட்டும் முடிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து டிகிரி முடிச்சுட்டு சைடில் இந்த மாதிரி வெளியில ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது, ஆனால் அகாடமிக் நாலேஜ் இருக்கும். ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஆனால் ப்ரிஃபரன்ஸ் யார் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க, cell culture techniques, bacterial culture, vaccine form இதெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அதை பார்த்துக்கோங்க. இருக்கவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். அந்த post are purely temporary for 2 years and coterminous with the project. 2 வருஷம் டெம்பரவரி தான், எப்போ வேணால் உங்களை தூக்கலாம். அது போக ப்ராஜெக்ட் முடிகிறப்ப உங்களை தூக்குவேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து purely temporary for 2 years, 2 வருஷத்தில் எப்போ வேணால் தூக்குவேன், இல்லை அப்படின்னா ப்ராஜெக்ட் முடிகிறப்ப தூக்குவேன். இதுதான் அந்த கான்செப்ட். இதில் நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணீங்க, உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களை இந்த ப்ராஜெக்ட் இன்வெஸ்டிகேட்டர் டாக்டர் எஸ் மனோகரனாக இருக்கட்டும், இல்லை அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் யாருனா இருக்கும், உங்களோட ஒர்க் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்கன்னா மேபி அவங்களோட ப்ராஜெக்ட்ல உங்களை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க, ஓகே உங்களை எடுக்கலாம் அப்படின்னு. அடுத்து எப்படி அப்ளை பண்ணுறது? இதில் வந்து நீங்கள் வந்து மெயிலோ போஸ்ட்டோ அனுப்ப வேண்டாம் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு. Eligible candidates with full biodata are requested to walk in to Vaccine Research Center, Bacterial Vaccine, second floor, Central University Laboratory Building, TANUVAS, Madhavaram Milk Company, Chennai 600051 for a written test for the 1 hour duration followed by interview for only shortlisted candidates on 31/7/24 at 9:30 a.m. with original certificates in supported of age, qualification, photo ID card, experience certificate and proofs of any other credential. Working personnel are requested to attend the interview with no objection letter from the present employer. No TA and DA will be provided for attend the interview. Travel allowance, dearness allowance கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, ஒர்க்கிங் பர்சனல் ப்ரைவேட்ல எங்கேயாவது நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, எங்கேயாவது ஒரு ரிசர்ச் லெபார்ட்டரியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த எம்ப்ளாயர் கிட்ட இருந்து ஒரு நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் கண்டிப்பாக வாங்கிட்டு வரணும். அது போக நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறப்போ உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து ஏஜுக்கான ஒரிஜினல் சர்டிஃபிகேட், இது போக குவாலிஃபிகேஷன், நீங்கள் எம்எஸ் வெட்டினரி சயின்ஸ் முடிச்சிருக்கீங்கன்னா அதோட டிகிரி, ஃபோட்டோ ஐடி கார்டு, உங்களோட ஆதார், பேன், அந்த மாதிரி ஏதாவது ஃபோட்டோ ஐடி கார்டு எடுத்துக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து உங்களோட எம்ப்ளாயர் கிட்ட இருந்து வாங்கிக்கோங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் போகணும் இன்டர்வியூ அப்போ. அது போக உங்கள் சிவி எடுத்துக்கோங்க. எத்தனை மணிக்கு போகணும் அப்படின்னா காலையில் 9:30க்கு 31/7/2, அதாவது வர்ற ஜூன் 31ஆம் தேதி காலையில் 9:30க்கெலாம் அங்கே இருக்கணும். ஒரு 9க்கெலாம் ஒரு 8:30க்கெலாம் போயிருங்க. முக்கியமான விஷயம், ரிட்டன் டெஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வைப்பாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்து ஒன்லி ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ். நீங்கள் அங்கே போயிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு தான் உங்களை ரிட்டன் டெஸ்ட்கே வந்து அனுப்புவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அப்படின்னா ரிட்டன் டெஸ்ட்ல குவாலிஃபை ஆகிறவங்களுக்கு இன்டர்வியூ வைக்கலாம். ஒரு சில பக்கம் வந்து ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் நம்மளை போட சொல்லிடுவாங்க. அந்த அப்ளிகேஷனை ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ரிட்டன் டெஸ்ட்ல ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ வைப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் அவங்களுக்கு எல்லாத்தையும் இன்டர்வியூ பண்ணுறதுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி பண்ணலாம், அதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் ரெடியாக போய்க்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு life science student, biotechnology students யாராக இருந்தாலும் இதை ஷேர் பண்ணுங்கள். இங்கே வந்து ஃபார் எனி குவாரிஸ் அவரோட இமெயில் ஐடி அந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காரு, professor and principal investigator. So எதனா உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து இவரை கூப்பிட்டு இவருக்கு மெயில் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், இடையில இடையில ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் ஏதாவது தெரியும், மிஸ் பண்ண மாட்டீங்க எதுவாக இருந்தாலும் நீங்கள். Thank you.